அகத்தியரை பற்றி ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இவர் தான் வந்து முதல் சித்தர் என்று அழைக்கப்படுபவர். ஓகேங்களா? அகத்தியரை வந்து முதல் சித்தர் அப்படின்னா அகத்தியர் தான். மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் யாருன்னா அகத்தியர் தான். ஓகேங்களா? இந்த டாபிக்ல அகத்தியருக்காக என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து தொகுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ முதல் சித்தர் யாரு? அகத்தியர். தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவரும் அகத்தியர் தான். இவர் வாழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அகத்திய மலை, அதாவது பொதிகை மலைன்னு சொல்லுவாங்க, அகத்திய மலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் எழுதிய நூல் தான் அகத்திய நூல். அந்த அகத்தியம் அப்படின்றது முதல் இலக்கண நூல். ஓகேங்களா? தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல். ஓகேங்களா? இது வந்து எத்தனை பகுதிகள் கொண்டதுன்னா இந்த புக்கு அகத்தியம் அப்படின்ற புக்கு வந்து 12 பகுதிகள் கொண்டது. ஓகேங்களா? 12 பகுதிகள் 12,000 நூற்பாக்களை வந்து கொண்டது. ஓகேங்களா? 12,000 நூற்பாக்கள். ஆனால் இந்த 12,000 நூற்பாக்களை எவ்வளோ நூற்பாக்கள் கிடைச்சிருக்குன்னா 103 மட்டும்தான் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? 3 சங்கங்களிலும் அரங்கேறிய நூல் அகத்தியம். ஓகேங்களா? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். ஓகேங்களா? அந்த 3 சங்கங்களிலும் அதாவது அரங்கேறிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியம் தான். அகத்தியம் கூறும் இலக்கண வகை எத்தனைன்னா 5. ஓகேங்களா? இதே வந்து தொல்காப்பியம்னு பார்த்தீங்கன்னா 3 வகை இலக்கணம். ஓகேங்களா? இதே அகத்தியம் வந்து 5 வகை. அகத்தியருடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 12 பேர். ஓகேங்களா? அகத்தியருடைய மாணவர்கள் வந்து 12 பேர் சொன்னோம் இல்லைங்களா? அதுல ஒருத்தர் தான் வந்து தொல்காப்பியர். ஓகேங்களா? அடுத்தது அகத்தியருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பமுனி, குருமுனி, மாதவமுனி, பொதியில் முனிவன், ஆதிமுனி, வண்டமிழ் முனி, குடமுனி, திருமுனி, பொதிகை முனி, அமரமுனி, தமிழ்முனி. ஓகேங்களா? இதுல முக்கிய மேற்கோள்னு பார்த்தீங்கன்னா எள்ளின்றி எண்ணெய் எடுப்பது போல் இலக்கியத்திலின்று எடுபடும் இலக்கணம் அப்படின்றது தான் வந்து இந்த அகத்திய நூலில் இருக்கிற ஒரு முக்கிய மேற்கோள். எள்ளிலின்று, அதாவது எள்ளிலிருந்து எண்ணெய் எடுப்பாங்களே அந்த மாதிரி இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? இதெல்லாம் தான் வந்து அகத்தியரை பற்றின ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழ், ஓகேங்களா, தமிழ் மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா ஓகேங்களா, அதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ், சான்றோர்களும் தமிழ் தொண்டும். அதை இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அகத்தியர் அந்த மாதிரி தொல்காப்பியரை பற்றி, பாரதியாரை பற்றி, பாரதிதாசனை பற்றி, இந்த மாதிரி வந்து 270 சான்றோர்களை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அப்புறம் 6வதுலேருந்து 12வது வினாக்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp link வந்து டேரெக்டாகவே இருக்குது. ஸோ அதில் கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். 86106 06550. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் line by line question and answer, அதாவது வித் ஆன்சர் pdfும் இருக்கும், வித்தவுட் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ ஒரு pdfல வந்து ஒரு கொஷின் இருக்குன்னா அதுக்கு ஆன்சரும் இருக்கும். அதே வந்து இன்னொரு pdfல அதே கொஷினுக்கு வந்து கொஷின் மட்டும் இருக்கும், ஆன்சர்ன்ற இடத்துல வந்து டேஷ் இருக்கும். அது உங்க எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து கொஷினை படிச்சுட்டு இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத பார்க்காம படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? Line by line questions, general knowledge topics. ஓகேங்களா? அதே மாதிரி mind map with short notes. ஓகேங்களா? இதுவும் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். சாம்பிள் pdf வேணும்னாலையும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த line by line கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒருவேளை டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் நம்ம பிளேலிஸ்ட்லேயே வந்து line by line அந்த கொஷின்ஸை சப்ஜெக்ட் வைஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதுலேயும் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu TNPSC subscribe பண்ணுங்கள். Thank you.